சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சுதந்திர தினத்தன்று பதுங்கிய பிரதமர் அலுவலகம் முன்பு மக்கள் போராட்டம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று காலை சிறந்த ராணுவ வீரர்களை கௌரவிக்கும் ஜனாதிபதியின் இல்லத்தில் நடைபெறும் விழாவில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கலந்து கொள்ளவில்லை. இஸ்ரேலின் சுதந்திர தினமான இன்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு எந்த ஒரு பொது நிகழ்விலும் கலந்து கொள்ளவில்லை. மேலும் இன்றைய தினம் ஓர் அமைதியான சுதந்திர தினமாகவே இடம்பெற்று வருகின்றது. இந்த ஆண்டு கொண்டாட்டங்கள் நடந்து வரும் போருக்கு மத்தியில் முடக்கப்பட்டுள்ளன என பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருந்தது. மேலும் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 132 பணைய கைதிகளை குறிக்கும் வகையில் 132 சட்டைகள் பிரதமர் அலுவலக கட்டடத்திற்கு வெளியே தொங்க விடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மஞ்சள் சட்டையும் ஒரு பணைய கைதியை குறிக்கின்றது என்று ஜனாதிபதி அலுவலகம் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. இந்த வழியில் ஜனாதிபதியின் இல்லத்திற்குள் நுழையும் அனைவரும் அவர்களை கடந்து சென்று பெயர்களுக்கு பின்னால் உள்ளவர்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்கவும் கற்றுக்கொள்ளவும் நிறுத்தப்படுவார்கள். பேச்சுவார்த்தைகளில் முட்டுக்கட்டையாக இருக்கும் இஸ்ரேல் மத்தியஸ்தர்கள் கவலை என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரபாவில் IDF ராணுவ நடவடிக்கை கமாசுடனான பேச்சுவார்த்தைகளில் எங்களை பின்தங்கிய நிலையில் வைத்துள்ளது என்று மத்தியஸ்த நாடாக விளங்கும் கத்தார் கூறுகின்றது. பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு முட்டுக்கட்டை நிலையில் உள்ளது என அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். காசா பிராந்தியத்தில் நான் நிச்சயம் படையெடுப்பை தொடங்குவேன் என நெதன்யாகு சபதம் செய்தார். அதற்கு ஏற்றால் போலவே புறநகர் பகுதிகளை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் போரை நிறுத்தும் நோக்கில் எடுக்கப்படும் பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் கமாஸ் இஸ்ரேல் செய்யும் கொடூரங்களை காரணம் காட்டுவதாக மத்தியஸ்தர்கள் மேலும் தெரிவித்தனர். துரதிருஷ்டவசமாக விடயங்கள் சரியான திசையில் நகரவில்லை. இப்போது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முட்டுக்கட்டை நிலையில் இருக்கின்றோம். நிச்சயமாக ரபாவுடன் என்ன நடந்தது என்பது எங்களை பின்தங்கிய நிலையில் அமைத்துள்ளது என்று பிரதமர் Mohammed bin Abdul Rahman Al Thani Qatar பொருளாதார மன்றத்திடம் கூறியுள்ளார். கத்தார் பேச்சுவார்த்தைகளை தொடரும் என்று அவ்வாறு செய்யும் போது தோகாவில் உள்ள கமாஸின் அலுவலகம் திறந்திருக்கும் என்றும் அல்தானி கூறுகின்றார். கமாஸும் இஸ்ரேலும் பேச்சுவார்த்தைகளுக்கான அணுகுமுறை மற்றும் போரின் தொடர்ச்சியில் ஒரு அடிப்படை வேறுபாடு இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். சின்வாரை தொட முடியாது, அணு ஆயுதங்கள் இருந்தும் தோல்வி பெறும் இஸ்ரேல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட 7 மாதங்கள் முடிவுற்ற நிலையில் காசா யுத்தம் மீண்டும் உச்சம் தொட்டுள்ளது. உலக அணு ஆயுத நாடுகளின் பட்டியலில் எங்களிடம் அணு ஆயுதங்கள் இருக்கிறது என பகிரங்கமாக அறிவிக்காது அணு ஆயுதங்களை கொண்டுள்ள நாடாக இஸ்ரேல் காணப்படுகின்றது. இது மட்டுமின்றி உலகில் கண்டுபிடிக்கப்படுகின்ற மற்றும் உருவாக்கப்படுகின்ற எந்த விதமான ஆயுதங்களாக இருந்தாலும் அதனுடைய முதன்மை பதவினை பெற்றுக் கொள்ளும் அளவிற்கு இஸ்ரேல் ராணுவ பலத்தில் முதன்மையில் உள்ளது. இருப்பினும் வெறும் 10 நாட்களிலேயே காசா யுத்தத்தினை முடிப்போம் என போரினை ஆரம்பித்த இஸ்ரேல் ராணுவத்தினரால் 7 மாதங்கள் ஆகியும் இன்னும் அதனுடைய இலக்கினை அடைய முடியவில்லை. கமாசினை அழிப்பதாக உள்ளே நுழைந்த இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலினால் 35,000த்திற்கும் அதிகமான பாலஸ்தீன் அப்பாவி மக்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த அனைவரும் பொதுமக்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் இன்று வரை 13,000 கமாஸ் போராளிகளை கொன்றுவிட்டோம் என தெரிவித்து வருகின்றது இஸ்ரேல் ராணுவம். இந்த நிலையில் அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் ஒரு ஆய்வுக் கட்டுரையில் வெளியிட்டுள்ளது. அதில் 7 மாத கால போரினில் இஸ்ரேலினால் தேடப்பட்டு வரும் முக்கிய கமாஸ் தலைவரான ஜகிஜா சின்வார் இதுவரை உயிருடன் இருக்கின்றார் என்பது இஸ்ரேலின் பெரும் தோல்வியாகும் என தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் பணைய கைதிகளை விடுவிக்க முடியாமல் இஸ்ரேல் போராடி வருவது இஸ்ரேல் IDFஇன் பாரிய தோல்வியாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் வெளிப்படையாக இஸ்ரேல் ராணுவம் போரில் வெற்றியடைய போவதாக கூறி வந்தாலும் இஸ்ரேல் யுத்த தோல்வியினையே சந்தித்து வருகின்றது என இஸ்ரேலின் முக்கிய ஆதரவாளரான அமெரிக்கா நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இதில் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுபவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த 10 பேர் என்ற எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்பது சர்வதேச ஆய்வுகளின் கருத்தாக உள்ளது. உக்ரைனுக்கு உதவி வழங்கும் நாடுகளில் அமெரிக்கா முதலிடம், BBC சிறப்பு அறிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலே பாரிய போர் நிலவி வருகின்ற நிலையில் உக்ரைன் கட்டமைப்பு ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பல பின்னடைவுகளை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் ராணுவமும் அதன் அதிபரும் பல நாடுகளிடம் ஆயுத உதவிகளை கோரி வருகின்றது. அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் தொடக்கம் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்ட உதவிகளின்படி முதல் 10 இடங்களில் இருக்கும் நாடுகளின் பட்டியலை BBC செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதில் முதல் 3 இடங்களில் அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் உள்ளன. அமெரிக்கா கடந்த 2 மாதங்களில் மாத்திரம் 50 பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முதல் 3 நாடுகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட 65 பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்கியுள்ளன. இது மொத்த உதவி பங்கின் 75% திகழ்கின்றது. மேலும் Denmark, Netherlands, Poland, Sweden, France மற்றும் கனடா போன்ற நாடுகள் மாத்திரம் சுமார் 25 பில்லியன் டாலர் உதவிகளை வழங்கியுள்ளது. ஈரானுடன் சவகாசம் வேண்டாம், இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ஈரானில் உள்ள சபகர் துறைமுகத்தை கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் குத்தகை அடிப்படையில் இந்தியா நிர்வகித்து வருகின்றது. இந்த குத்தகை ஓராண்டுக்கு ஒரு முறை நீட்டிக்கப்பட்டு வந்த நிலையில் இப்போது நீண்டகால குத்தகையை பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் சபகர் துறைமுகத்தை இந்தியா தொடர்ந்து 10 ஆண்டுகள் நிர்வகிக்க உள்ளது. தலைநகர் தெஹ்ரானில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை மந்திரி சர்பானந்த சோனாவால் முன்னிலையில் இரு நாடுகளிடையே இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. எரிசக்தி வளமிக்க ஈரானின் தெற்கு கடற்கரையில் சிஸ்தான் பாலுசிஸ்தான் மாகாணத்தில் ஓமன் வளைகுடாவில் சபகர் துறைமுகம் உள்ளது. கடல்வழி பாதை, தரைவழி சாலை மற்றும் ரயில் பாதையை உள்ளடக்கிய சர்வதேச வடக்கு தெற்கு போக்குவரத்து வழித்தடத்தை பயன்படுத்தி நிலத்தால் சூழப்பட்டு ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கு இந்திய பொருட்களை கொண்டு செல்வதற்கான நுழைவாயிலாக சபகர் துறைமுகம் உள்ளது. இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் வழியாக மத்திய ஆசிய நாடுகளுக்கு சாலை மார்க்கமாக சரக்குகளை அனுப்ப முடியும். ஆனால் பாகிஸ்தான் மோதல் போக்கை கடைபிடிப்பதால் ஈரானின் சபகர் துறைமுகம் வழியாக மத்திய ஆசிய நாடுகள், ரஷ்யா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சரக்குகள் அனுப்பப்பட்டு வருகின்றன. அந்த நாடுகளிலிருந்து இயற்கை எரிவாயு, கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகின்றது. சபகர் துறைமுகத்தை பயன்படுத்துவதால் போக்குவரத்து செலவும் கணிசமாக குறைகின்றது. எனவே மத்திய ஆசிய நாடுகளுடனான வர்த்தகத்தை விரிவுபடுத்த இந்த துறைமுக ஒப்பந்தம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் இந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து இந்தியாவுக்கு அமெரிக்கா துறைமுகமாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானுடனான எந்தவொரு வணிக ஒப்பந்தமாக இருந்தாலும் பொருளாதார தடைகள் விதிப்பதற்கான சாத்தியமான ஆபத்து என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வெளியுறவு துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சபகர் துறைமுக ஒப்பந்தம் மற்றும் ஈரானுடனான இருதரப்பு உறவுகள் விடயத்தில் இந்திய அரசு தனது வெளியுறவு கொள்கைகளை தெரிவிக்கும்படி கேட்போம். ஈரான் மீதான அமெரிக்க தடைகள் நடைமுறையில் உள்ளன. அவற்றை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம். ஈரானுடன் வணிக ஒப்பந்தம் செய்யும் எந்தவொரு நிறுவனமாக இருந்தாலும் தனி நபராக இருந்தாலும் அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதிப்பதற்கு சாத்தியம் இருப்பதை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். இதை நாங்கள் பல நிகழ்வுகளில் கூறியிருக்கின்றோம் என்று மேலும் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.